மாண்புமிகு உறுப்பினர் ஜெய.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களின் எதிர்காலமே கழக பொதுச் செயலாளரை வணங்கி, வெண்ணைனா வெண்ணைங்க ஊத்துக்குளி வெண்ணைங்கய்யா, நெய் மணக்கும் ஊருங்கய்யா எங்க ஊரு ஊத்துக்குளி, உண்டவங்க கை மணக்கும் நெய் ஊத்துக்குளி நெய்யுங்கய்யா. ஊத்துக்குளி வெண்ணெய் என்பது தரத்திலும் சுவையிலும் உலக பிரசித்தி பெற்றதுங்க. இந்த ஊத்துக்குளி சுற்றியுள்ள கிராமங்களில் அருகம்பாளையம், இரட்டை கிணறு, கொடியம்பாளையம், கவண்டம்பாளையம் போன்ற விவசாயிகள் நிறைந்த அதிகமாக எருமை மாடுகள் அதிக அளவில் வளர்ப்பதால் அதிலிருந்து கிடைக்கும் பால் மிகவும் புரதச்சத்து மிக்கதாகவும் கெட்டியாகவும் இருப்பதால் ஊத்துக்குளி வெண்ணெய் என்பது மிகவும் பெயர் பெற்றதுங்க. தமிழகத்திலேயே பல்வேறு பகுதிகளில் வெண்ணெய் உற்பத்தி இருந்து வந்தாலும் தரம் சுவை மாறாத மனம் காரணமாக ஊத்துக்குளி வெண்ணெய் என்ற பெயர் உருவாகியதுங்க. ஊரெல்லாம் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைகின்றது போல இடம் இருந்தால் தேர்வு செய்து, அதாவது அங்கே அரசு எங்கள் ஊத்துக்குளி பகுதியிலேயே அரசு புறம்போக்கு நிலம் அதிக அளவில் உள்ளது. அதை வகை மாற்றம் செய்து எங்களுக்கு கால்நடை மேலாண்மையின் நவீன முறைகளை பற்றி விவசாயிகள் அறிந்து கொள்ளவும், பால் அறிவியல், பால் தொழில்நுட்பம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து மரபியல், கால்நடை அறிவியல் ஆகியவற்றை புரிந்து கொள்ளவும் எங்கள் வெண்ணெய் நெய் ஆராய்ச்சி மையத்துடன் கூடிய தொழில் பூங்கா ஊத்துக்குளியில் அமைத்து கொடுக்க வேண்டும் என மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வெண்ணெய் நெய்க்கான இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் அமையும். அதனால அது வந்து எம்எஸ்எம்இல வந்திருக்கணும். இந்த கேள்வியை மாற்றி கொடுத்திருக்கிறார் உறுப்பினர் அவர்கள். இருந்தாலும் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசாங்கம் அதை மாண்புமிகு சிறு குறு தொழிற்சாலை தொழில்கள் அமைச்சரிடம் தெரிவித்து நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆரம்பிக்கும்.